சென்னை பெருநகர காவல் இணை ஆணையாளர் தலைமையிடம் திரு சரோஜ்குமார் தாக்கூர் ஐ பி எஸ் அவர்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐந்து தினங்களில் பிறந்த நாள் காணும் நாற்பத்தி மூன்று காவல் அதிகாரிகள் மற்றும் இன்று இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவுப் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு இணை ஆணையர் தலைமையிலமர்களை வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் காவல் சென்னை பெருநகர காவல் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைப்பதனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் இணை ஆணையர் தலைமையிடம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்